போன தடவை பவுலிங்ல சொதப்புன மாதிரி இந்த தடவையும் தப்பு பண்ணுவோம்னு நினைச்சீங்களா? இந்த தடவை தப்பே பண்ண மாட்டோமா, நாங்க வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்போம் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஸ்ரீலங்கா இன்னைக்கு பவுலிங்ல மிரட்டி விட்டுருக்காங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்துகிட்டு இருக்க டெஸ்ட் மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் மேட்ச்ல பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஸ்ரீலங்கா பவுலிங்ல என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் அசிதா ஃபெர்னாண்டோ வந்து நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, மொதல் விக்கெட்டை நான் தான் எடுப்பேன், அதுவும் அனாமுல் ஹாக்கோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை டக் அவுட் பண்ணி விட்டாரு. அதுக்கப்புறம் சத்மான் இஸ்லாமும் மோனிமலும் ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் ரொம்ப நேரம் கண்டினியூ ஆகலைங்க. தனஞ்சயா டிசல்வா வந்து நான் மோனிமலோட விக்கெட்டை எடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் மோனிமலோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் சத்மான் இஸ்லாம் மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகும், சாண்டோவும் இவரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது அப்பதாங்க சாண்டோ சத்மான் இஸ்லாம் இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்த ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாங்க. சரி நாலு விக்கெட் போயிருச்சு, இனி அடுத்தடுத்த விக்கெட்டை ஸ்ரீலங்கா ஈஸியா எடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க முசுஃபிகர் ரஹீமும் லிட்டன் தாஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை அப்படியே கண்டினியூ ஆக விடக்கூடாதுப்பா, எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா நினைச்சிட்டு இருக்கும்போது தான் தினுசா வந்தாருங்க மனுஷன். நான் ரெண்டு பேரோட விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லிட்டன் தாஸை தூக்குனாரு. அதுக்கப்புறம் முசுஃபிகர் ரஹீமோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் மெஹதி ஹாசன் மிராஸ் வந்து ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாரு. அவரையும் விஸ்வா பெர்னாண்டோ வந்து தூக்கிட்டாருங்க. சரி இன்னைக்கு ஏழு விக்கெட்டோட பங்களாதேஷ் வந்து மேட்சை முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க அசிதா பெர்னாண்டோ வந்து நான் தானே இன்னைக்கு விக்கெட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வச்சேன், கடைசி விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஹாசனோட விக்கெட்டை வந்து எடுத்து போட்டாருங்க. இதனால இன்னைக்கு பங்களாதேஷ் ஆட்ட நேர முடிவுல இருநூத்தி இருபது ரன் வந்து எடுத்திருக்காங்க. எட்டு விக்கெட் வந்து போயிருச்சு. உண்மையிலே ஸ்ரீலங்கா இந்த டெஸ்ட் மேட்ச்ல நல்ல பொசிஷன்ல தாங்க வந்திருக்காங்க. பவுலிங்ல ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போன டெஸ்ட் மேட்ச்ல என்ன ஒரு தப்பு பண்ணாங்களோ அந்த தப்பை இந்த தடவை பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்ல என்ன ஆச்சு அப்படின்னா ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்லலாம் பவுலிங்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களால விக்கெட் எடுக்கவே முடியலங்க. பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த தடவை ஸ்ரீலங்கா சுதாரிச்சுக்கிட்டு நாங்க ஸ்டார்டிங்ல மட்டும் விக்கெட் எடுக்க மாட்டோம்ப்பா, ரெகுலர் இன்டர்வல்ல மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு முத நாள்ல எட்டு விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. இன்னும் ஸ்ரீலங்கா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோல்ல எடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு எப்படியாவது வந்து சட்டு புட்டுன்னு ரெண்டு விக்கெட்டை எடுத்து பங்களாதேஷை ஒரு இரநூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ள ஆல் அவுட் ஆக்கிடணுங்க. அந்த மாதிரி ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க அப்படின்னா ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பங்களாதேஷை விட நல்ல லீட் எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் மேட்சை ஈஸியாக கண்ட்ரோல் எடுக்க முடியும். இன்னைக்கு ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. நாளைக்கு என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.